அன்பு வணக்கம். உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். இன்று மாலை 6/9/2024 வெள்ளிக்கிழமை மாலையே 3 மணிக்கு மேலேயே உங்களுக்கு சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிருது. நாளை 7/9/2024 சனிக்கிழமை மாலை 5:37 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. இது பஞ்சாங்க அடிப்படையில் இது கணக்கு, காலண்டர் அடிப்படையில் இல்லை. எனவே அந்த நேரத்தில் நாளைக்கு மாலையில் 5:37 வரைக்கும் நீங்கள் வந்து சதுர்த்தி திதியில் வந்து கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி செய்தால் மிகவும் உத்தமம். எல்லோரும் சீரும் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அண்டம் முழுவதும் ஒன்றினுள் அடக்கம், அவனே ஆனைமுகம் எனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் யாவும் பவன் சொல் கேட்கும், ஆனைமுகத்தை தொழுதாலே நவகிரகமும் மயிலும் ஆனைமுகத்தை தொழுதாலே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.